விரோதி அருண் சித்தார்த். அவர் தமிழனுக்காக கதைக்கிறாரா, சிங்களவருக்காக கதைக்கிறாரா, இஸ்லாமியருக்காக கதைக்கிறாரா, இல்லை அவர் படித்த ரஷ்யாக்காரனுக்காக, அங்கே ரஷ்யாவில் படித்த அவனுக்காக கதைக்கிறாரா, எதுவுமே தெரியாத ஒரு சமூக விரோதி அருண் சித்தார்த்துக்கு தான் இந்த நேரில் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சி. நீங்கள் சிந்திக்கணும். நீங்கள் விடுற ஒவ்வொரு பிழையும் தான் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் போராளிகள். நீங்க சரியா இருந்தா, நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த எலிகள், இந்த நாய்கள் விடயத்தை போராளிகளுக்கும் மக்களுக்கும் நான் சொல்ல வாரேன். அவற்றை நோக்கம் சிந்தனை எல்லாம் விடுதலை புலிகள் என்ற நாமமே இருக்கக்கூடாது. பாருங்க, 30 வருஷம் ஆயுத போராட்டம் செய்த உலகம் சர்வதேச நாடே விகந்து பார்த்த இன்றைக்கு இத்தனை 21 நாடுகளுக்கு மேல சேர்ந்து இலங்கை அரசாங்கத்தோட சேர்ந்து ஆயுத போராட்டத்தை மௌனிக்கப்பட்டு அடிச்சு விடுதலை புலிகளை அழிக்கணும் என்று சொல்லி 21 நாடு சேர்ந்து அழிச்சு இன்றைக்கு ஆயுதத்தை மட்டும் மௌனிக்கப்பட வச்ச நாடுகள் இன்றைக்கு விகந்து போய் பயத்துல விடுதலை புலிகளுக்கு. ஆனா இன்றைக்கு அப்படி இருந்த நாடுகள் கூட இன்றைக்கு வியந்து பார்க்கத்தக்கன வளர்ந்த ஒரு போராட்டத்தை ஒரு தூசு எங்கட கால் தூசிக்கும் ஒரு பெருமையில வனை பற்றி கதைக்க கூடாது. ஆனா கதைக்கிற நிலைமைக்கு இப்ப வச்சிருக்கிறேன். அந்த அடிப்படையில தான் இந்த விஷயத்தை கதைக்கிறேன். அன்பார்ந்த மக்களை, போராளிகளை சிந்திங்க. இவன் இந்த அருண் சித்தார்த் யார்? இவர் என்னத்துக்காக யாழ்ப்பாணத்துல வந்து அரசியல் செய்கிறார்? இவருக்கு அரசியல் செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்கு? இவர் செய்து சமூகத்தை குழப்பும் சாதி வெறிய கொண்டு வந்து சாதி கலவரத்தை கொண்டு வரதுக்கு நீ முயற்சிக்கிறையே, நீ யார்? நீ என்ன இன்றைக்கு வந்து ரஷ்யால படிச்சுட்டு இவர் அரைகுறை தமிழை பேசிக்கொண்டு இன்றைக்கு யாழ் மாவட்டத்தில் வந்து சமூக விரோத செயல்களை இவர் ஈடுபடுறாருண்டா, இவர் தான் சட்டவிரோதமா நிறைய விஷயம் செய்திருக்கிறார். இவர் ஒரு பதிவு ஒன்று இருக்குது எனக்கு இன்றைக்கு வெளிநாட்டில் இருந்து ஒரு அண்ணா போட்டிருக்கிறார். என்னன்னு சொன்னா, நீதிமன்றத்துல என்ன பேர் புங்குடுதீவுல கொல்லப்பட்ட வித்யாட கொலை வழக்குல வந்து நீதவான் தங்களுக்கு சாதகமா கைகோட் நீதவான் வந்து தங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வழங்கல என்று சொன்னதுக்காக இரவோட இரவா அந்த அருண் சித்தார்த்தன் என்றவன் ரோட்டுல கல்லுகள் குமிச்சிருப்பாங்க ரோட்டு போடுறதுக்கு. அந்த கல்லுகளை டெக்கர்ல இவர வாயால சொன்ன வாக்குமூலம் இது, இவர வாயால சொன்ன வாக்குமூலம் தான் இது. ரோட்டுல கிடந்த கல்லுகளை டெக்கர்ல இரவோட இரவா ஏத்தி வந்து ஹைகோர்ட் நீதிமன்றத்துக்கு கல்லால எறிஞ்சாராம். இவர் சொல்லியிருக்கிறார், தங்களுக்கு சாதகமா வித்யாட கொலை வழக்குல தீர்ப்பு வழங்கலன்றதுக்காக இளஞ்செழியன் இருந்த ஐயா இருந்த காலத்துல இருக்கு. அப்ப இவர் வாக்கு மூலத்திலே ஒரு ஊடகத்துக்கு சொல்லி இருக்கிறார், தாங்கள் இரவோட இரவா கல்லேத்தி வந்து கைகோட்டுக்கு கல்லெறிஞ்ச சட்டவிரோதமா செயல்பட்ட இவர் கைது செய்யப்பட வேண்டிய ஆள்.
எதிரான அரசியல், தமிழ் மக்களுக்கு எதிரான அரசியலை செய்து இப்ப பிரதேசவாதத்தை கொண்டு வந்து, மதவாதத்தை கொண்டு வந்து, கடைசியா சாதி வெறியை கொண்டு வந்து இன்றைக்கு யாழ் குடா நாட்டில் சமூக விரோதமான செயல்களில் ஈடுபட்டு கொண்டு இவர் செயல்பட்டு கொண்டிருக்கார். கடந்த அரசாங்கங்களோட இவர் இருந்து கடந்த அரசாங்கங்கள்ல பொக்கெட் இவர் கடந்த இவர்கிட்ட சொல்றாங்க, இவர் பிஸ்டல் கூட வச்சிருப்பாராம் என்றெல்லாம் எனக்கு சொல்றாங்க. இதை வந்து அரசாங்கம் இப்ப இருக்கிற என்பிபி அரசாங்கம் விசாரிக்கணும். ஏண்டா புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் போராளிகளுக்கு பாதுகாப்பு தர வேண்டியது இந்த இலங்கை அரசாங்கம். 12,000 சொச்ச போராளிகளுக்கும் பாதுகாப்பு தர வேண்டியது இந்த இலங்கை அரசாங்கம். என்னண்டா நாங்க தான் யுத்தம் செய்து இன்றைக்கு ஆயுதம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு வந்து இன்றைக்கும் இந்த நாட்டிலே இருந்து ஜனநாயக ரீதியில குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது, இலங்கை ஜனநாயக சோசலிச அரசாங்க சட்டத்தின் படி எங்களுக்கு தேர்தல் திணைக்களத்தால சொல்லப்பட்டிருக்குது. என்னன்னு சொன்னா நீங்க ஜனநாயக உரிமை உங்களுக்கு தான் இருக்குது, புலிகளுக்கு, ஏனைய சக்திகளுக்கு இல்ல. என்ன காரணம் என்றா எல்லாரும் வந்து இந்த போராட்டத்தை வச்சு தான் அரசியல் செய்கிறாங்க, பார்லமெண்டம் வாராங்க. ஆனா இதே போராடின அரசாங்க தரப்பும் இதே போராடின எதிர்த்தரப்பு விடுதலை புலிகளும் அரசியலுக்கு வந்தால் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரும். பார்லமெண்டத்தில் இணக்கப்பாட்டுக்கு வந்தால் நிச்சயமாக ஒரு அரசியல் தீர்வு வரும் என்று சொல்லி எங்களுக்கு தேர்தல் திணைக்களத்தால படிப்பிக்கப்பட்டிருக்கு. நாங்க 9 பேரை போனாங்க. 2017ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 28ஆம் தேதி போனாங்க. இன்றைக்கு மஹிந்த தேசப்பிரியா தேர்தல் ஆணையாளர் சாகல்ல, உயிரோட இருக்கிறார். அவர் தான் சொன்னவர். அந்த நேரம் தான் நான் கேட்டதான் இந்த அருண் சித்தார்த்தன் சொல்லி இருக்கிறார். வசனத்தை பாருங்க. விடுதலை புலிகள் இன்றைக்கு இன்பராசார் கட்சி பதிவு செய்திருக்கா, இவர் பதிவு செய்த கட்சி என்று சொல்லி சொல்றார். அடை மொக்கா அருண் சித்தார்த்தன், உன்னுடைய பாணியில நான் கதைக்கணும். சரி, நான் எனக்கு கோபம் பார மாதிரி கதைக்காம உன்னுடைய பாணியில கேட்க. அடே தம்பி அருண் சித்தார்த்தன், சரி ஓகே, உனக்கு அரைகுறை தமிழ் தானே தெரியும். நீ புலம்பெயர்ந்த மக்களே, நீங்கள் நிச்சயமாக இதை கவனிங்க. இதை கவனிச்சு புலம்பெயர்ந்த மக்கள் போராளிகள், போராளிகள் சரியா இருக்கணும். போராளிகள் நீங்க சரியில்லாதபடியா தான் இந்த காவாலிகள் கதைக்கிறாங்க. நீங்க என்னடா அப்போ என்னடா உப்பு சாப்பிட்டீங்க, என்னடா பயிற்சி எடுத்தீங்க, என்னடா சண்டை செய்தீங்க, என்னடா விசுவாசமா இருந்த நீங்க, என்னடா இன்றைக்கு புலி ஒன்று ஜனநாயகத்திலிருந்து கத்தி கொண்டு இருக்குது. இந்த புலிக்கு ஒரு பக்கத்துணை வடக்கு கிழக்குல இருந்து கை கோருங்கடா, நீங்க புலத்துல இருந்து கை கோருங்கடா. புலி தாண்டா அன்றைக்கு எதிர்த்து கதைக்கும், நரி எதிர்த்து கதைக்க, நரி எல்லாத்தையும் குழப்பி போட்டு ஊழ விட்டு ஊ ஊழ விட்டு கொண்டிருக்கும். நரி அரசியல்வாதி இல்லை நான். உண்ட யாழ்ப்பாணத்துல மேல் நீதிமன்றத்தில் இவருக்கு வழக்கு தாக்கல் செய்ய போறோம். இதுக்கு புலம்பெயர்ந்த மக்களும் போராளிகளும் உதவி செய்யணும். நான் வாய் திறந்து இன்றைக்கு தான் கேட்கிறேன். என்று சொன்னா இதுக்கு மட்டும் இல்ல, நிறைய பேர் எல்டிடி பயங்கரவாதி என்று சொல்லி மன்னார் மாவட்டத்தில் இந்த இன்றைக்கு லண்டன்ல இருக்குது வினோதன், ஆர்டிஎஸ் இதா இருந்த வினோதன் சுகாதார பணிப்பாளர், இன்றைக்கு ரூவன், லெம்பட் ரூவன் டாக்டர் இன்றைக்கு மன்னார் மாவட்டத்தில் எல்டிடி பயங்கரவாதி என்று கடிதம் அடிச்சு. அப்ப இதே மாதிரி அருண் சித்தார்த்தன். அப்ப இவங்களெல்லாம் ஒரு டீம், இவங்கெல்லாம் ஒரு மாபியா டீம், இவங்களை வந்து இன்றைக்கு சமூகத்துக்கு எங்களை விடுதலை புலிகள போராட்டத்தையும் விடுதலை புலிகள தியாகங்களையும் குரோதமாக அந்த என்ன ஒரு கூர் போடுற அளவுக்கு செயல்படுறார்கள் இந்த வினோதன், இந்த லெம்பட் ரூவன் உட்பட மன்னார் மாவட்ட டாக்டரா இருக்கிற இந்த அருண் சித்தார்த்தன். அப்ப இவங்களுக்கு வழக்கு தாக்கல் செய்யறதுக்கு எல்டிடி பயங்கரவாதியா நாங்கள், இல்ல மக்களுக்காக போராடின விடுதலை புலிகள், புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகளா என்றதுக்கு நான் யாழ் மாவட்டத்தில் வழக்கு போட போறேன், ஹைகோர்ட்ல வழக்கு போடணும். இதுக்கு புலம்பெயர்ந்த மக்கள்ல ஆதரவு உதவி நிச்சயம் எனக்கு தேவையா இருக்குது. ஏண்டா எங்கட உரிமையை எங்க நாங்க தலை நிமிர்ந்து நெஞ்ச நிக்கணும்டா, நீங்கள் அங்க என்னத்தை செய்தும் புலத்துல வந்து ஒன்று நடக்காது. தாயத்திலிருந்து குரல் கொடுக்கணும், தாயத்திலிருந்து அரசியல் செய்யணும். நீங்க என்னத்தை செய்தாலும் உழைப்பத்தான் உழைக்கலாம். ஆனா தாயத்திலிருந்து தான் நாங்கள் ஜனநாயகத்துல போராடலாம். அங்கிருந்து போராடி ஒன்றும் செய்ய இயலாது. அனுர அரசாங்கம் வந்த உடனே சொல்லி இருக்குது, புலம்பெயர்ந்த ஏனைய வெளிநாட்டு சர்வதேச நாடுகள்ல அனுசரணையோ சர்வதேச நாடுகள்ல விசாரணையோ இந்த நாட்டுக்கு இடமளிக்கப்படாது என்று சொல்லி ஒவ்வொரு ஆட்சியாளரும் வந்து இதைத்தான் சொல்றான். அப்ப நாங்க இங்கிருந்து போராடணும், இங்கிருந்து ஜனநாயக ரீதியா போராடி தான் அரசியல் ரீதியா தீர்ப்பு வரணும். நீங்க அங்கிருந்து உதவி செய்யணும். இன்றைக்கு கள்ளங்காவாலி அவன் இவன் என்று சொல்லி கொண்டு வாரத்தை உண்மையான புலிகளுக்கு அங்கீகரிங்க. நான் இப்ப கேட்கறது வந்து அருண் சித்தார்த்தனுக்கு வழக்கு போடுறதுக்கு நீங்கள் உதவி செய்தே ஆகணும். நான் ஹைகோர்ட்ல வழக்கு போட போறேன், அதுக்குரிய காரணத்தையும் சொல்றேன். இந்த அருண் சித்தார்த்திட்ட கேட்கிறேன், உன்னிட்ட முதலாவது ஒரு கேள்வி கேட்கிறேன். உன்னுடைய ஊர்ல எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள் நீ நிரூபிப்பியா? நான் வழக்குல கேட்கிறேன், முதலாவது கேள்வி, நிரூபிப்பியா? எத்தனை பேர் விடுதலை புலிகளால கொல்லப்பட்டார்கள்? எத்தனை பேர் எந்தெந்த இயக்கத்துக்கு போனார்கள்? எத்தனை பேர் எந்த இயக்கத்தால கொல்லப்பட்டார்கள்? அதை நீ நிரூபி முதலாவது. அடுத்தது உன்னிட்ட கேட்கிறேன், அருண் சித்தார்த்தனுக்கு போடுற வழக்கை நான் மேல் நீதிமன்றத்தில் நான் வழக்கு போட போறேன். புலம்பெயர்ந்த மக்கள், இந்த செய்தியை கேட்கிற மக்கள், போராளிகள், புலத்தில் இருக்கிற போராளிகள், தாயத்தில் உள்ள போராளிகள் எல்லாரும் அந்த இடத்துக்கு வந்து நிக்கணும். நீதிமன்றத்துக்கு வழக்கு போடுற இடத்துல வடக்கு கிழக்குல இருக்கிற போராளிகள் உங்களால் இயன்ற அளவுக்கு வந்து நிக்கணும். இந்த அருண் சித்தார்த்தன் என்ற ஒரு கொடிய நோய், கொடிய விஷ கிருமி, இவன் வந்து எங்கட இனத்தை கூறு போடுறான். இனவாதத்தை கொண்டு வந்து கடைசியா மதவாதத்தை கொண்டு வந்து இப்ப சாதி வெறியை கொண்டு வரான் யாழ்ப்பாணத்துல கொண்டு வந்து இப்ப விடுதலை புலிகளுக்கு நினைவேந்தல் செய்யறதுக்கு இந்த என்பிபி அரசாங்கம் துயிலும் இல்லத்துல அனுமதி கொடுத்த பிள்ளையா. அங்காய் பிரதேசத்துல அந்த இதுல ஒற்றை எலும்பு கூடு ஒரு மனித எச்சம் எடுக்கட்டும், அதுக்கப்புறம் நாங்க வாங்க. இது சட்டவிரோதமாக விடுதலை புலிகள் மீது ஜனநாயகத்தில் இறங்கி இருக்கிற விடுதலை புலிகள் மீது மான நஷ்ட ஈடு வழக்கு போட போறோம் நாங்கள். அது முதலாவதாக ஜனநாயகத்தில் இறங்கி இருக்கிற விடுதலை புலிகள் மீது குற்றம் சொல்லிக் கொண்டு அவமானப்படுத்தி இன்னும் எங்களுக்கான எங்கட இன விடுதலை போராட்டத்தையும் கொச்சப்படுத்தி எங்கட மக்கள் தியாகம் செய்த மக்களையும் கொச்சப்படுத்தி எங்கட மாவீரரையும் கொச்சப்படுத்தி இவர் செயல்பட்டு கொண்டு தனிமையாக சமூக விரோத செயல்ல யாழ் மாவட்டத்தில் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார் சொல்லி இவருக்கு மான நஷ்ட ஈடு வழக்கு போட போறோம். என்ன காரணம்னா எங்களுக்கு தேர்தல் திணைக்களத்தால இலங்கை அரசாங்கத்தால புனர்வாழ்வில் இருக்க 2.5 வருஷம் படிப்பிக்கப்படுது. அதாவது எங்களுக்கு எப்படி படிப்பிக்கப்படுதுன்றா ஏனைய ஆயுத குழுக்கள் புலட்டு, டெலோ, EPRLF, EPDP, ஏனே ஈரோஸ் கூட ஜனநாயகத்தில் இருந்தா இப்ப பேசாம இருக்குது. ஏன் ஜேபி கூட. அப்ப இன்றைக்கு இவ்வளவு இயக்கங்களும் இன்றைக்கு பார்லமெண்டத்தில் இருக்கு, ஜனநாயகத்தில் இருக்கு. விடுதலை புலிகள் நிச்சயமாக எங்களுக்கு ஒரு ஏஆபோஸ் லெப்டினன்ட் கேர்னல் வந்து வவுனியா டெக்னிக்கல் காலேஜ் புனர்வாழ்வு கழகத்தில் எங்களுக்கு படிப்பிக்கிறான் ஒரு கேர்னல் ஒருவன், ஏஆபோஸ் அமெரிக்காவில் படிச்சுட்டு வந்து. நீங்கள் 12,000க்கு மேற்பட்ட புலிகளை நாங்கள் சமூகத்தோட இணைக்கிறோம். ஆனால் நீங்கள் வெளியில போய் உங்களுக்குள்ள நிறைய திறமை இருக்குது. அவன் படிப்பிக்கிறான். அருண் சித்தார்த் மொக்கா மட்டு, நீ ரஷ்யால போய் என்ன செய்தாய்? படிச்சியா? நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர், விளங்கிட்டா? அதை மட்டும் நீ விளங்கிக்கொள். புலிகள்கிட்ட நீ புலிகள்கிட்ட வாலாட்ட கூட ஜனநாயக ரீதியா, நாங்க இப்ப ஜனநாயக ரீதியா தான் செயல்பட்டு கொண்டு வரோம். சட்ட நடவடிக்கை தான் உனக்கு எடுப்போம். எங்கள்கிட்ட ஆயுதம் இல்லை, எல்லாத்தையும் அள்ளி கிடுக்கு எல்லாம் கொடுத்து போட்டு இன்றைக்கு வெறுமன கோமணத்தோட நின்று அரசியல் செய்யறோம் நாங்கள். விளங்கிட்டா? இன்றைக்கு எங்களை நீ வந்து விரட்டி காட்டக்கூடாது, தீண்டி காட்டக்கூடாது. உனக்கு சொல்லி கிடக்கு அருண் சித்தார்த், உனக்கு அண்டைக்கும் சொல்லி இன்றைக்கும் சொல்லி கொண்டு கிடக்கு. ஜனநாயக ரீதியா செயல்படுற எங்களை நீ தீண்டுனேண்டா உனக்கு நிறைய சட்ட நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு ஏ சொல்லுது எப்படி என்றால், எங்களுக்கு புனர்வாழ்வுல படிப்பிக்கப்படுது 12,000 சொச்ச போராளிகளுக்கும் நீங்க வெளியில போய் உங்களுக்குள்ள நிறைய திறமை இருக்கு. விடுதலை புலியில 8ஆம் ஆண்டு 10ஆம் ஆண்டு ஓஎல் படிச்ச ஏஎல் படிச்ச போராளிகள் தான். ஆனா நீங்க டாக்டரா இருந்திருக்கிறீங்க, நீங்க விமானம் செய்வீங்க, விமானம் பறக்க விடுவீங்க, இங்க இருந்து ஜிபிஎஸ் பார்த்து கொழும்புல வந்து அடிப்பீங்க, ஆயுதம் செய்வீங்க. ஆனா சகல திறமையும் உங்களோட பிரபாகரன், உங்களோட தேசிய தலைவர் உங்களுக்கு படிப்பிச்சு விட்டுருக்கு. அனுபவ ரீதியாகவும் உங்களோட மண்டைக்குள்ள அவ்வளவு கற்று தந்திருக்கிறார். அதை போய் வெளியில வேற விதமா யூஸ் பண்ணக்கூடாது. அருண் சித்தார்த் கேள், புலி கதைக்குது கேள், இப்பயும் புலிதான் நான். ஆனா, நீங்கள் வேற விதமா யூஸ் பண்ணக்கூடாது உங்களோட திறமையை. நீங்கள் இனிமேல் ஆயுத போராட்டத்தை பற்றி சிந்திக்க கூடாது. வடிவா கேள் அருண் சித்தார்த், புனர்வாழ்வுல 12,000 சொச்ச புலிகளுக்கு சொல்லி தந்த கற்ற, சொல்லி தந்த விடயத்தை அரசாங்கம் எப்படி சொல்லி எங்களை சமூகத்தோட இணைக்குதுண்டு. ஆயுத ரீதியான கலாச்சாரம்ன்றது இனி இலங்கையில வரக்கூடாது, அதுக்கு துணை போகக்கூடாது என்று நாங்கள் எல்லாத்துக்கும் தலையாட்டணும். உண்மையும் அதான். சரி என்று சொல்லியிருக்க. கடைசியா ஒன்று சொன்னான் அந்த ஏஆபோஸ் கேர்னல் ஏஆபோஸ் படிப்பிக்க எங்களுக்கு புனர்வாழ்வுல. ஆனா உங்களுக்கு இன்னொரு உரிமை ஒன்று இருக்குது. ஆயுத ரீதியா போராடின 30 வருஷம் போராடின இவ்வளவு பலமா இருந்த பிரபாகரனே நாங்க அழிச்சிட்டோம். நீங்க இனிமேல் ஆயுதம் தூக்குனா நீங்க என்ன சொன்னான் அருண் சித்தார்த் மொக்கா கேள்றா, நான் எப்படி சொன்னான் ஏஆபஸ், பிரபாகரனே நாங்க ஆயுத ரீதியா அழிச்சிட்டோம், நீங்க இனிமேல் ஆயுதம் தூக்குனா ஜுஜிப்பி எங்களுக்கு ராணுவ அதிகாரி எங்களுக்கு படிப்பிக்க. ஆனா சொல்லி போட்டு எங்களுக்கு சொல்றான், 500 பேர் நாங்க இருக்கிறோம், ஒவ்வொரு புனர்வாழ்வு இல்லத்திலையும் கந்தக்காடு வேணுமா, பம்பமடு வேணுமா, வெலிக்கந்த வேணுமா, எல்லா என்ன ரம்பக்குளம் எல்லா இடத்துலையும் போய் அவன் படிப்பிக்கிறான். எல்லாம் சொல்லி போட்டு கடைசியா சொன்னா உங்களை வெளியில போய் உங்களுக்கு ஒரு உரிமை ஒன்று இருக்கு. எப்படின்னா அரசியல் ரீதியா நீங்க செயல்படலாம்.
எப்படி செயல்படலாம் என்றால் அரசியல் வடியா கேள் அருண் சித்தார்த், மடையா மடமாய் கதைக்க கூடாது, உனக்கு தான் சொல்றேன். அரசியல் ரீதியாக உங்களோட உரிமையை எப்படி கத்தி நீங்க பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது. அரசியல் உரிமையை நாங்க தராத பட்சத்தில் இந்த இலங்கை அரசாங்கம் செய்கிற மிகப்பெரிய ஒரு பிழையா சர்வதேச நாடு கருதும். விளங்கிக்கொள் அருண் சித்தார்த். எங்களுக்கு அதைத்தாண்டா நாங்கள் வந்து வெளியில வந்து செய்யறோம். இன்றைக்கு ஆயுத போராட்டத்தில் வந்தாக்கள் தாண்டா இன்றைக்கு அரசியல்ல பார்லமெண்டத்தில் இருக்காங்க. எந்த ஆயுத குழுவோட ஆயுத பார்லமெண்டத்தில் இல்ல, அவங்கள விட முதல் உரிமை எங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இப்ப அருண் சித்தார்த் தேர்தல் திணைக்களம் போறோம். அருண் சித்தார்த்துக்கு தான் இந்த கதை, ஒட்டுமொத்த மக்களும் விளங்கி கொள்ளுங்க. ஆனா இவனுக்கு சட்ட நடவடிக்கை எடுத்து யாழ்ப்பாணத்தை விட்டு நாங்க கிளப்பி இவனை களி தின்ன வைக்காட்டி ஜெயில்ல நாங்கள் மீண்டும் விடுற பெரிய மிகப்பெரிய பிழை வேணுமே யாழ்ப்பாணத்துல. அந்த வேலையை தான் இவன் செய்கிறான் யாழ்ப்பாணத்துல இருந்து. இந்த விஷக்கிருமிய இந்த விஷ வண்டை அழிக்கிறதுக்கு சட்ட ரீதியா, ஆயுத ரீதியா இல்ல, ஆயுத கலாச்சாரமும் இல்ல, அதிகார ரீதியாகவும் இல்ல, வன்முறையாகவும் இல்ல, சட்ட ரீதியா கைகோர்ட்ல யாழ்ப்பாணத்துல இவருக்கு வழக்கு போட்டு இவர் நிரூபிக்கணும். 3000 பேர பொடி எடுக்கணும் துணுக்காயில. இதுக்கு நான் வழக்கு தாக்கல் செய்யறதுக்கு எனக்கு நிதி உதவி, புலம்பெயர்ந்த மக்கள் நிதி உதவி மட்டும் சட்டவாளரை கூட ஹெல்ப் பண்ண வைக்கணும் யாழ்ப்பாணத்துல. நாளைக்கு இந்த லைஃப பாக்குற நீங்க உடனே உடனே அருண் சித்தார்த்துக்கு நாளைக்கு நான் வழக்கு போடுறேன், நீங்க ரெடி பண்ணுங்க. ரெடி பண்ணி உங்களுக்குரிய லோயர் எல்லாரையும் கதைங்க. இன்றைக்கு வந்து விடுதலை புலிகளை கொச்சப்படுத்தி மாவீர தின செய்யறதுக்கு இந்த அரசாங்கம் அனுமதி கொடுத்தது பிழை, அவங்கள தடை செய்யணும், புலிகளை இயங்க விடக்கூடாது. இன்றைக்கு நான் தாழ்ந்த சாதி என்று சொல்லி சாதி வெறியை கொண்டு வந்து யாழ் மக்களை மட்டும் இல்லாம தமிழ் மக்களை கூறு போடும் அளவுக்கு இந்த அருண் சித்தார்த்தனை போன்றவர்கள் செயல்படுகின்றார்கள் என்றால் அவருக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு என்னால தான் ஏழும், நாங்க தான் செய்யவும் வேணும் என்று சொல்லி மக்கள்கிட்ட கேட்டுக்கொள்றேன். நிச்சயமாக இந்த ஆதரவு மிக விரைவில் வரணும். நீங்கள் வந்தா மட்டும் யாழ்ப்பாணத்தை காப்பாத்தலாம். இல்லை என்றா நீங்க இன்னும் கண்ணை மூடிட்டு இருப்பீங்களா இருந்தால் எல்லாத்துக்கும் வரணும், எல்லாத்துக்கும் வரணும், ஆங்கிலம் படிச்சோன் ஆங்கிலம் படிச்சோன் தான் வரணும்னா ஆங்கிலம் படிச்சோன் வர தேவையில்லை. இந்த நாட்டை ஆள்றதுக்கு வடமாநிலத்தையோ கிழக்கு மாநிலத்தையோ ஆள்றதுக்கு ஆங்கிலம் படிச்சவன் வரல. சமூகத்துல போராடி மக்களை சிந்திச்சவன் வரணும். நிர்வாகத்துல மக்களுக்காக உழைக்கிறவன் வரணும். புத்திஜீவி ஆங்கிலம் படிச்சவன் புத்திஜீவி இல்ல, மக்களோட இருந்து செயல்படுறவன் தான் புத்திஜீவி. புலிகள், போராளிகள், மக்கள் தியாகத்து மக்களுக்கு தியாகம் செய்கிறவன் தான் உண்மையில புத்திஜீவி. அருண் சித்தார்த் உன்னிட்ட சொல்றேன், இவருக்காக நாங்க வழக்கு தாக்கல் செய்யணும். அருண் சித்தார்த் கேட்கிறேன், நீ சொல்ற விடுதலை புலி கட்சி இன்பராசா இன்னும் பதிவு செய்யப்படல. அடே அருண் சித்தார்த், இந்த இலங்கை ஜனநாயக சோசலிச சட்டத்தை பற்றி நீ தேர்தல் திணைக்களத்துல படிச்சிருக்கியா? எனக்கு தேர்தல் திணைக்களத்தால புக்கு தந்து அதுல வந்து நாங்க 9 பேர் பதிய போன இடத்துல தேர்தல் ஆணையாளருக்கு முன்னுக்கு என்னோட வந்த ஆலோசகர் வாசிக்கிறார் முழுக்க. வாசிச்ச இடத்துல சொல்லி இலங்கை சட்டப்படி 5 வருஷம் ஒரு புதிய கட்சி பதியிருந்தா இயங்கணும். 5 வருஷம் மக்கள் மத்தியில இயங்கி மக்கள் அங்கீகாரத்தோட வந்தா தான் அந்த கட்சி ரெஜிஸ்டர் பண்ணப்படும். இது அரசாங்கம் பார்க்கணும், இந்த நேரலையே அரசாங்கம் பார்க்கணும். இதான் சட்டம். இலங்கை ஜனநாயக சோசலிச சட்டப்படி ஒரு அரசியல் கட்சி புதிதாக பதிய போனால் 5 வருஷம் நாங்க தேர்தல் திணைக்களத்தால அனுமதி பெற்று நாங்க கொடுத்த டாக்குமெண்ட்ஸ், நாங்க கூட்டறிக்கை கொடுத்து, நாங்க எத்தனை பேர் 2200 போராளிகள் கையொப்பம் முழுகும் எல்லாம் கொடுத்து, எங்கட லெட்டர் என்ன தலைவர், செயலாளர், பொருளாளர், மத்திய குழு எல்லாம் கொடுத்து எங்கட லெட்டர் எல்லாம் பதிய கொடுத்தோனே 5 வருஷம் நீங்கள் மக்கள் அங்கீகாரம் பெறும் வரைக்கும் நீங்க இண்டையிலிருந்து இயங்கலாம். அந்த அடிப்படையில் உங்களை பற்றி ஆர்மி, நேவி, பொலிசு, அரசாங்கம் கூட உங்களோட வீட்டுக்கு வரையலா கேள்வி கேட்டேன்டா. ஜனநாயகத்துல நீங்க விடுதலை புலிகள் வந்துட்டீங்க. உங்களை பற்றி ஆறு விமர்சிச்சாலும், ஆறு உங்களை பற்றி அவதூறு சொன்னாலும் நீங்க வழக்கு தாக்குதல் தேர்தல் திணைக்களமே செய்யலாம் என்று எங்களுக்கு தேர்தல் ஆணையாளர் அனுமதி தந்தது. அடே மடையா, போய் கேள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட. இன்றைக்கு 8 வருஷம் விடுதலை புலிகள் கட்சி இயங்குது. 2009 ஆயுதம் மௌனிக்கப்பட்டது புலி என்ற பெயர்ல புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட புலிகள், புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட புலிகள் நாங்கள். எங்களுக்கு இயங்குது. எந்த இதுவும் தடை இல்லை. உங்களை பிடிச்ச அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்துக்கு உள்ளுக்க போட்டாலும் எங்களை பிடிச்ச போடையில நாங்க தண்டனை செய்து வந்தவர்கள். அதை விட இன்றைக்கு புனர்வாழ்வே இல்லாம அரசாங்கத்தோட இருந்த புள்ளியான், உன்னோட இருந்த புள்ளியான் கருணா, இன்றைக்கு புள்ளியான் தமிழ் மக்கள் விடுதலை புலி என்று பதிவு செய்திருக்கு. அப்ப அங்க போய் கேள். அதே அருண் சித்தார்த்தனை போல மோடையனுக்கு சொல்றேன், அருண் சித்தார்த்தா ஒரு மொக்கா நீ கேட்கிற விடுதலை புலிகள் இன்றைக்கு பதிவு செய்யல, இதை அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். இன்றைக்கு விடுதலை புலிகளை எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுவான்னு சொல்லி கேட்கிறாய். இன்றைக்கு புனர்வாழ்வே இல்லாத ஆயுத குழுவா இருந்து இயங்குன எங்கட தமிழ் மக்களுக்கு எங்கட போராட்டத்துக்கு விரோதமா இருந்து இயங்குன இன்றைக்கு புள்ளியான வந்து தமிழ் மக்கள் விடுதலை புலி என்று இந்த இலங்கை அரசாங்க ஜனநாயக சோசலிச சட்டப்படி பதிவு செய்திருக்கா இல்லையா? நான் கேட்கிறேன். நான் கேட்கிறேன் அருண் சித்தார்த்தா, நீ என்ன படிச்சு தானே, என்ன படிச்சிருக்கிறாய், என்னடா விளங்கி இருக்கு, என்ன சட்டம் தெரியும், என்னடா உனக்கு விளங்குதும்? உனக்கு சும்மா எடுத்த பாட்டுல கழிச்சு கொண்டு போகலாம்னு நினைக்காத. உனக்கு பாதுகாப்பு தேடுறாய். இப்ப பேருக்குது, பயம் வந்துட்டு, பேதி வந்துட்டு உன்னிட்ட கேட்கிறேன். அப்ப இன்றைக்கு தமிழ் மக்கள் விடுதலை புலி என்று பதிவு செய்தால் இன்றைக்கு ஏன் எங்களை பதிவு செய்ய இயலாது? இன்றைக்கு தேர்தல் ஆணையாளர்கிட்ட போய் கேள், ஏன் விடுதலை புலிகளை இயங்க விட்டுருக்கிறீங்க? அவங்க மீண்டும் காட்டுக்கு தானே போகணும், மீண்டும் ஆயுதம் தானே தூக்கணும், மீண்டும் எங்களை போல ஆக்களை போட்டு தள்ளினா தான் நாங்கள் எங்களை தமிழ் மக்கள் சரியா வரும், எங்களை போல சமூக விரோதிகள் இருக்கக்கூடாது. நீ போய் சொல்லு தேர்தல் திணைக்களத்துல. ஆனா தேர்தல் திணைக்களத்தால் எங்களுக்கு சொல்லியிருக்கு, உங்களுக்கு ஜன உரிமை மீறப்படுமா இருந்தால் நீங்க மீண்டும் போய் ஆயுதம் ஏந்துவீங்களா இருந்தால் உலக நாட்டுக்கு மிகப்பெரிய தவறு நாங்க செய்யறோம். உலக நாடு வந்து அங்கீகரிச்சு தமிழீழத்தை பிரிச்சு கொடுத்துருவாங்க. அந்த நிலைமைக்கு இனி நாங்க விடக்கூடாண்டா. இலங்கை ஜனநாயக சோசலிச சட்டப்படி உங்களுக்கு ஜனநாயக உரிமை நாங்க தரணும், கருத்து சுதந்திரம் தரணும். அதைத்தாண்டா நான் செய்யறேன். நாட்டார நீ படி. இன்றைக்கு ஒரு ஆயுத வழியில வந்த அமைப்பு வந்து ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட அடுத்த அரசியல் தான். இதுக்கு இட ஊரா இருந்தேன்னு சொல்லி உனக்கு வழக்கு தாக்கல் செய்ய போறோம். எங்களுக்கு மான நஷ்ட ஈடு நீ கட்டணும். புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி ஜனநாயகத்தில் இறங்கினதுக்கு ஆறு அனுமதி கொடுத்தண்டு எங்களை மானங்கப்படுத்தி மக்கள் மத்தியில ஒரு அதிர்ச்சியை உண்டாக்கி மக்கள் மத்தியில நாங்க அரசியல் ஜனநாயகத்தில் ஈடுபட இயலாத அளவுக்கு வேற ஒரு செய்தியை விட்டிருக்கிறார். வேற ஒரு தனி நபர் இவர் என்று சொல்லி நாங்க இவருக்கு வழக்கு தாக்கல் செய்யறதுக்கு புலம்பெயர்ந்த மக்கள் இன்றையோட இருந்து நீங்க உதவி செய்யுங்க, லோயரை பிடிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் செய்யுங்க, நான் வழக்கு தாக்கல் செய்ய போறேன் அருண் சித்தார்த்துக்கு. இது கட்டாயம். எங்களுக்கு ஜனநாயக உரிமை செய்யறதுக்கு வேற தடையா இருக்கிறார். அருண் சித்தார்த்தன் போல ஆட்களுக்கு இடம் அளிக்க கூடாது. அவர் இன்றைக்கு சாதி வெறியை கொண்டு வந்து சமூகத்துல இன்றைக்கு நீங்க மாவீரர் நாளுக்கு அனுமதி கொடுத்தது விடுதலை புலிகள் இயக்கத்தை தடை செய்ததுக்கு தடை இருக்கும் போதே அனுமதி கொடுத்த பிழை என்று சொல்லி என்பிபி அரசாங்கத்துல குற்றம் சொல்றார். அவரோட நோக்கம் என்னன்னா காலம் பூரா தடை இருக்கணும், காலம் பூரா தமிழ் மக்கள் போராட்டம் செய்யணும், காலம் பூரா இந்த அரசியல்வாதி மாதிரி சொத்து சேர்த்து வாழ்ந்து கொண்டிருக்கணும் தான் அருண் சித்தார்த்தன் நோக்கம். இதுக்கு அரசாங்கம் இடமளிக்க கூடாது. ராஜா ஆண்டாலும் ராமணன் ஆண்டாலும் ஆட்சி செய்கிறது சிங்களவர் தான், நீங்க தான். அப்ப நீங்க தான் சரியா இந்த நாட்டுல ஒரு இனிமேலும் அரசியல்வாதிமாருக்கு சந்தர்ப்பம் கொடுக்காமல் அரசியல் தீர்வு ஒன்று விடுதலை புலிகள் தான் போராடினவங்க அவங்க ஊடாக அது நாளடைவில் இந்த நாட்டை கட்டி எழுப்பிட்டு ஒரு அரசியல் தீர்வு திட்டத்துக்கு பேச்சுவார்த்தை மேசையில இல்ல டேபிள்ல பேசுற அளவுக்கு புலிகள் தரப்புல கூப்பிடுங்கோ, வருவோம். வந்தால் அந்த நேரத்தில் ஒரு தீர்வு திட்டத்தை வைக்கலாம் அரசியல் ரீதியா. அருண் சித்தார்த்த செய்தி கேட்டேன் நான். அவர் வந்து இந்த செய்தியை காட்டிக்கொண்டே எனக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்கிறார். இந்த பாருங்க, அதுக்காக தான் நான் அந்த செய்தியை காட்டுறேன். உண்மையில இந்த விஷயத்தை தான் நான் கதைக்க வந்தேன். இந்த பாருங்க அவர் செய்தியை.
நான் அருண் சித்தார்த், சர்வஜன அதிகாரம் கட்சியின் யாழ் மாவட்ட
சர்வஜன அதிகார கட்சி, இவருக்கு கட்சி உருவாக்க வேண்டிய தேவை.
அலுவலகத்துக்கும் வீட்டுக்கும் எனக்கும் எனது குடும்பத்தினருக்கும் அச்சுறுத்தல் விடுத்ததாக நாம் போலீசில் அளித்த முறைப்பாட்டுக்கு இணங்க இன்று எமக்கு போலீசார் எதிர்வரும் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அந்த அச்சுறுத்தல் விடுத்த தரப்பிலிருந்து மூவரை நீதிமன்றத்துக்கு முற்படுத்தி இருப்பதாகவும், எமது தரப்பில் முறைப்பாட்டாளராக என்னையும் எனது மனைவியையும் நீதிமன்றத்துக்கு Kandasamy Inbarasa, Rehabilitated Liberation Tigers of Tamil Eelam Party என்று தானே அவர் சொல்றார். இது ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி என்று சொல்றார். ஒரு சமூக வலைத்தள ஊடகத்துக்கு அவர்கள் புலிகள் இருந்த காலத்திலையும் எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் அனைவரது கருத்துகளையும் இடம் கொடுத்தவர்களாக அறியப்பட்டவர்கள். அந்த ஊடகத்துக்கு வழங்கிய நேர்காணலில் இவர் பதியப்பட்ட தனது கட்சி பதியப்பட்ட கட்சியாக சொல்கின்றார். இப்ப இவர் பிரபல, இவர் எந்தவித பயமும் இல்லாமல் சமூக ஊடகத்தில் என்னை கொல்லுவேன் என, காரணம் நான் புலிகளுக்கு எதிராக அரசியல் செய்கிறேன் என கூறுகின்றார். இது ஒரு கேளுங்க, ஒரு 3 நிமிஷம்.
நாட்டுக்குத்தான் ஆதரவா என்பிபி அரசாங்கம் இந்த நாட்டை சரியா கொண்டு போகணும். உங்களை போல குள்ள நரி கூட்டங்கள் தான் அந்த நாட்டை குழப்புறேன். இப்போ சரியான ஜனாதிபதி வந்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்ப. என்ன வந்தது அப்புறம் உங்களுக்கு இடம் இல்லை. ஏன்னா நீங்க இப்படித்தானே சொல்லி சொல்லி அரசியல் செய்து அரசாங்கத்துல வக்காலத்து இங்க யாழ்ப்பாணத்துல வந்து வேட்டையாடுற, இல்ல அரசாங்கத்துல ஒரு மினிஸ்டரா இருந்தியா? நீ ஒரு தனி தனி நபர். நீ யார்? நீ என்னன்றா விடுதலை புலிகளுக்கு எதிர்ப்பா அரசியல் செய்வாய்? எங்கட மக்களுக்கு எதிர்ப்பா அரசியல் செய்வா? புலிகள் ஆரணா கொண்ட ஒரு விவரத்தை காட்டுறாங்க.
அப்ப இதுல நிறைய விஷயம் இருக்கு. அதுல இதுக்கு எதிராக நான் வழக்கு தாக்கல் செய்யறேன். நீங்க வழக்கு தாக்கல் செய்யறதுக்கு புலம்பெயர்ந்த மக்கள் உங்களோட ஆதரவு, உங்களோட அனுசரணை இல்லையேண்டா நீங்க புலிகளுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம். இப்படி இன்றைக்கு ஒரே ஒரு புலி நின்று குரல் கொடுத்து கொண்டு தாயத்துல உறுதியாக, உண்மையாக, நேர்த்தியாக, சத்தியமாக, விசுவாசத்தோடு தலைவற்ற உப்ப சாப்பிட்டது என்ற ஒரு இதுலையும் எங்கட மக்களை எங்கட தோல்ல சுமந்து, எங்கட மாவீரர்களை சுமந்து இன்றைக்கு கல்லறையில வைக்கப்பட்டவன் என்ற அடிப்படையிலையும் இன்றைக்கு தியாகத்தோட நின்று இன்றைக்கா நான் வாழ்வா சாவா என்று சொல்லி போராடி கொண்டிருக்கிற புலிக்கு ஒரு அநீதி வந்திருக்கு என்று சொல்லி சொன்னால் இவருக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நீங்க புலம்பெயர்ந்த மக்கள் உங்களோட உதவி நீங்க செய்யலன்னு சொல்லி செய்யாமல் ஏனைய பைத்தியங்களை வச்சு கொண்டு நீங்க செய்து கொண்டிருப்பீங்களா இருந்தால் நிச்சயமாக விடுதலை புலிகள் அடையாளம் அழியுது. விடுதலை புலிகள் உரிமையை பற்றி எவனும் கயச்சி கொண்டு போகலாம், எதிர்த்து கயக்க ஒருவனும் இல்ல. ஆறாவது சொல்லுங்க, புலம்பெயர்ந்த மக்களே, தாயத்துல இருக்கிற மக்கள்கிட்ட, போராளிகிட்ட கேட்கிறேன், இன்பராசமாய் புலிகளுக்கு எதிராக கதைக்கிறவனுக்கு எதிர்த்து கதைக்கிறவன் எவனாவது ஒருவன் இருக்கா? வச்சு உங்களோட லோயர் மாதிரி ஒழுங்கு செய்யுங்க. இவர் சொல்லி இருக்கிறார், நான் கொல்லுவேன் என்று சொன்ன ஆமான்னு சொல்லி ஒரு ஒதிப்ப நான் யூடியூப் ஒரு செய்தியை காட்டுறாரு. அதுல வந்து நிரூபிக்கணும். நான் நீதிமன்றத்தில் கேட்கிறேன், நிரூபிக்கணும். நான் சொல்லி நிறுத்திக்கொள், ஜன ரீதியா சட்ட நடவடிக்கை எடுப்போம் தான் நான் சொல்லியிருக்கிறேன். எப்பயுமே நான் யாரையுமே அச்சுறுத்தல, எனக்கு தேவையும் இல்லை அச்சுறுத்த வேண்டியது. சட்டம் பாயும், சட்டத்துல இடம் இருக்குது, எங்களுக்கு ஜனநாயக உரிமை இருக்குது. எங்களை ஜனநாயக ரீதியாக செயல்படாம இவர் விரட்டுறார், கடந்த கால அரசாங்கத்தோட இருக்கிறார். இவருக்கு ஜனநாயகத்துல இவர் அரசியல் செய்யறதுக்கு சமூக விரோத செயல்களை, இனவாதத்தை, மதவாதத்தை கொண்டு வந்து கடைசியா சாதி வெறியை கொண்டு வந்து யாழ்ப்பாணத்துல யாழ் மக்களை கூறு போட்டு துண்டாடும் அளவுக்கு இவர் செயல்படுறாருண்டா என்ன காரணம் என்று நான் நீதிமன்றத்தில் கேட்கிறேன் லோயர் ஊடாக. மற்றவர் இப்படி சொன்னதுக்கு புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் போராளிகள் சார்பில் அத்தனை பேர் சார்பிலும் இவர் பகிரங்கமாக நீதிமன்றத்தில் மன்னிப்பு கோருவதோடு இனிமேல் விடுதலை புலிகளை ஜனநாயக ரீதியாக ஈடுபடையலாண்டு நாங்கள் இட ஊரா கதைக்க மாட்டேன் என்று மன்னிப்பு கூறுவதோடு இவர் வந்து கடைசி இல்லைன்றது 50 மில்லியன் எங்களுக்கு கட்சி என்ன மான நஷ்டஈடு வழக்கு தாக்கல் செய்வோம், இவர் செய்தே ஆகணும், அது நீதிமன்றம் முடிவெடுக்கும். நாங்க பயங்கரவாதிகளா? நாங்க புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள். அப்ப இதுக்கு ஜனநாயக ரீதியா தேர்தல் திணைக்களத்தால அதுக்கு தேர்தல் திணைக்களத்திலையும் இவருக்கு வழக்கு தாக்கல் செய்யப்படுறோம். அப்ப இதுக்கு நாங்கள் ஓடி திரிகிறதுக்கு உங்கள் உதவி வேணும். புலம்பெயர்ந்த மக்கள் நிச்சயமாக இதை பார்க்குறீங்க. 45 நிமிஷம் கதைச்சிருக்கேன். என்னுடைய ஆவாசம், என்னுடைய துணிவு இன்றைக்கு வந்து புலிகள்ல அகங்காரம், புலிகள்ல அங்கீகாரத்தை விட்டு கொடுக்க கூடாது. நாங்க ஜனநாயக ரீதியா விட்டு கொடுக்க கூடாது நான் கதைச்சிருக்கிறேன். நிச்சயமாக உங்களுடைய ஆதரவு கேட்டு புலம்பெயர்ந்த மக்களை இந்த அருண் சித்தார்த்தனுக்கு நான் வழக்கு தாக்கல் செய்யறதுக்கு உங்களுடைய அனுசரணை இன்றைக்கோ நாளைக்கோ கிடைச்சா அடுத்த நிமிஷமே நான் பயிலோட போய் யாழ் நீதிமன்றத்தில், மேல் நீதிமன்றத்தில் நான் வழக்கு தாக்கல் செய்கிறேன். உங்களுடைய ஆதரவோட லோயர் மாதிரியும் சட்டத்தரணிகளையும் எனக்கு ஆதரவை பெற்றுத்தரணும், அவங்களோட அனுசரணையும் எனக்கு எடுத்து தரணும்ன்றதை நான் கேட்டுக்கொண்டு இதுல இருந்து அருண் சித்தார்த்தன் அவர்களை வழக்குக்கு நான் வாரன் நீதிமன்றத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.